Hello everyone, welcome to my channel. இப்போ நம்ம வந்து சிம்பிளான பாலியா தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் கறி, பீட்ரூட் கறி பார்க்க போகிறோம். நான் அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டுருக்கேன், ஆன் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு போட்டுருக்கேன். கடுகு வந்து வெடிக்கட்டும், அடுத்தது போட்டுக்கலாம். பாருங்கோ, கடுகு வெடிச்சுருக்கு. கடுகு இதானப்போ அதோடையே கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் போட்டுருக்கேன். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ கறி வந்து எப்படி வேணாலும் நிறைய வெரைட்டியில் பண்ணலாம், நிறைய விதவிதமாக பண்ணலாம், டைப்ஸ் ஆஃப் பண்ணலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணுறேன். நம்ம செவந்துட்டு அதோட நறுக்கி வச்ச கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் வந்து பீட்ரூட்டை ஆல்ரெடி அலம்பி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து போட்டுக்கிறேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதுக்கு வேணுங்கிற சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சால்ட்டும் தண்ணி விடும் இல்லையா, அப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சா போதும். அதனால தான் கொஞ்சம் சால்ட்டு போட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போது எல்லாமே சேர்ந்து கலந்துட்டுருக்கோம். நம்ம இப்போ வந்து ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் குக் பண்ணலாம். கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும், அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, குக் ஆகிடுத்தான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுது. தண்ணி ட்ரை ஆகிடுது. அட் the same time குக்கும் ஆகிருக்கு.
குக்கும் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து துருவின கோகோனட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து துருவினதை இதில் ஆட் பண்ணிட்டு கலந்துண்டா நம்மளோட பீட்ரூட்டு கறி ரெடி. பீட்ரூட்டு பாலியா, பீட்ரூட்டு கறி, எப்படி வேணாலும் சொல்லலாம், நம்மளோட இஷ்டம்தான். பீட்ரூட் வந்து அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. நம்ம வந்து டெய்லி யூசேஜில் பீட்ரூட் எடுத்துட்டோம்னா ஜூஸாவோ இல்லை கறியாவோ இல்லை பச்சடியாவோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நம்மளோட பீட்ரூட் கறி ரெடியாக எடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பீட்ரூட் கறி ரெடியாக எடுத்து நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குது என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து நல்லா தயிர் சாதம், சப்பாத்தி அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். Enjoy the dish. Thank you for watching my video. Thank you. Bye.